அன்பான பீகாக் டிவி நேயர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் பாலுவின் அன்பு வணக்கங்கள். இப்பொழுது நாம் குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். கடகராசி நேயர்களுக்கு, அதாவது புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 4 பாதங்கள், ஆயில்யம் 4 பாதங்கள் கடகராசியிலே அடங்கக்கூடிய நட்சத்திரங்களாகும். அன்பான கடகராசி நேயர்களுக்கு கடந்த ஒரு வருஷ காலமாகவே ராசிக்கு 10ஆம் இடத்தில் குரு பகவான் வீற்றிருந்து ரொம்பவும் படித்து வந்தார் என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது கடந்த வருஷம் அவ்வளவாக சிறப்பாக இல்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது. கடந்த வருஷம் என்பது கடந்த குரு பெயர்ச்சியிலேருந்து இந்த குரு பெயர்ச்சி ஆகிற வரைக்கும் தொட்டதெல்லாமே பிரச்சனையிலே தான் போய் விடிஞ்சதுன்னு கூட சொல்ல வேண்டியதாகிறது. உடல்நலத்திலே கூட சில தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் செய்ய வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் வந்து போனது தான் மிச்சம் என்று சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் வேலையில் பிரச்சனை, உத்தியோகத்தில் பிரச்சனை, தண்ட செலவு, வீண் பண விரயம் ஏற்பட்டு தான் மிச்சம் என்று கூட சொல்ல வேண்டியதாகிறது. எந்த விதமான முன்னேற்றமும் இல்லாமல் பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி தான் காணப்பட்டு வந்துள்ளீர்கள் என்று கூட சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் எந்த ஒரு காரியத்தையும் எடுத்தமா முடிச்சமான்னு இல்லாதைக்கு ஜவ்வு மாதிரி இழுத்துண்டே போனது தான் கண்ட பலன் என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது. முயற்சிகளில் தடங்கல்கள், தடைகள் ஏற்பட்டதுன்னும் சொல்ல இடம் இருக்கிறது. ஆனால் தற்போது வரப்போகும் குரு பெயர்ச்சினால், அதாவது வருகிற 1/5/2024 அன்று ஏற்பட போகும் குரு பெயர்ச்சி மிக மிக சிறப்பாகவும் யோகமாகவும் விசேஷமாகவே காணப்பட்டு வரும் என்பதிலே எல்லளவும் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது தற்போது குரு பகவான் ராசிக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வந்து சேருவது மிகவும் சிறப்பானதே ஆகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொட்டது துளங்குவதற்கும், நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும், முயற்சிக்கிற காரியங்கள் எதுவானாலும் முன்னேற்றகரமாகவும் வெற்றியாகவுமே காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் நீண்ட நாளைய மன வருத்தம், மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் லாபஸ்தானத்திலே வீற்றிருக்கும் குரு பகவான் அங்கிருந்து ராசிக்கு 3ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம் ஆகிய ஸ்தானங்களை பார்வையிடுவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இந்த காலகட்டத்திலே குருபலமும் வந்திருக்கபடியால் அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகள், நல்ல நிகழ்ச்சிகள் உடனுக்குடன் நடந்தேறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டும். மற்றும் இதுவரை காணப்பட்டு வந்திருந்த உடல்நிலை தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் முற்றிலுமாக நிவர்த்தியாகி நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் நீண்ட நாளைய கனவு ஒன்று நனவாகிறதற்கும் இந்த சமயத்திலே வாய்ப்பு இருக்கிறது. வேலை தேடும் நபர்களுக்கு உடன் கிடைப்பதற்கும், ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த சமயத்திலே உள்ள கிரக நிலவரங்களின்படி பார்க்கும்போது குடும்பத்துடன் வெளியூர் அல்லது வெளிநாடு என்று சென்று வருவதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சிலருக்கு புதியதாக சொந்தமாக தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. இதுவரை மந்தமாக இருந்து வந்த நீங்கள் இனிமே மிகவும் சுறுசுறுப்பாகவும் மகிழ்ச்சியாகவுமே காணப்பட்டு வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இதுவரை விட்டதை எல்லாத்தையும் சேர்த்து இப்போது 2 மடங்காக பிடிக்கிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. செய்து வரும் தொழில் வியாபாரம் மிகவும் சிறப்பாகவே நடந்து வருமானம் கூடுதலாக வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இதுவரை வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் இந்த சமயத்திலே உங்களை தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. இந்த காலகட்டத்திலே 2-3 வழிகளிலிருந்தும் வருமானம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இதுவரை காணப்பட்டு வந்திருந்த அனைத்து காரியங்களிலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் முற்றிலும் விலகி எல்லா காரியங்களுமே உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. இந்த சமயத்திலே புதிய ஆடை ஆபரண சேர்க்கைகள், நகை நைட்டு சேர்க்கைகள் ஏற்படுவதற்கும் பழைய கடன்கள் ஏதாவது இருக்கும் பட்சத்திலே இப்போது அடைக்கிறதுக்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. வழக்கு வியாஜ்யங்கள் ஏதாவது இருந்து வந்தால் வெற்றி அடைவதற்கும் அரசாங்கத்திலிருந்து சலுகைகள் உதவிகள் கிடைக்கிறதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. அரசியலிலே உள்ளவர்களுக்கு இந்த சமயத்தில் அடித்தது யோகம்னே கூட சொல்ல இடம் இருக்கிறது. அதாவது எதில் நின்று போட்டியிட்டாலும் வெற்றி நிச்சயம் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் இந்த காலகட்டத்திலே ஏதாவது ஒரு பட்டம் பதவின்னு தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. மற்றபடி குடும்பத்திலே மிகவும் மகிழ்ச்சியாகவே காணப்பட்டு வரும்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. கணவன் மனைவி உறவு மிகவும் அந்யோன்யமாகவே காணப்பட்டு வரும் நேரம் இது என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது. மற்றும் ஏற்கனவே இருந்து வந்திருந்த மனக்குழப்பம், மனக்கவலைகள் இனிமே சுத்தமாக இருக்கவே இருக்காதுன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது. இனிமே நீங்கள் வச்சது தான் சட்டம்னு கூட சொல்லலாமுங்க. மேலும் இப்போது உங்கள் காட்டில் மழைன்னு கூட சொல்ல இடம் இருக்கிறது. இப்போது அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகள், நல்ல நிகழ்ச்சிகள் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. இப்போது கலைஞர்களுக்கும் கலைத்துறையில் உள்ளவர்களுக்கும் மிகவும் சிறப்பான யோகமான காலகட்டம் இது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. புதிய ஒப்பந்தம், புதிய கான்ட்ராக்ட், புதிய ஒப்பந்தம் இப்படி ஏதாவது தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் வாழ்க்கையிலே மறக்க முடியாதபடிக்கு சில சம்பவங்கள், சில நிகழ்ச்சிகள் நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பிறகு வரும் 8/10/2024 முதல் 3/2/2025 வரைக்கும் உள்ள ஒரு 4 மாத காலங்களுக்கு லாபத்தான குரு பகவான் வக்கர சஞ்சாரத்திலே வருவதால் இந்த காலகட்டம் அவ்வளவாக சிறப்பில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது இந்த சமயத்திலே எல்லா வகையிலுமே கொஞ்சம் மந்தமாகவும் குழப்பமாகவும் தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த 4 மாத காலத்துக்கு படுத்தல்கள் பல விதத்தில் படித்து தொலைகிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. எந்த விதமான புதிய முயற்சிகளும் இந்த காலகட்டத்தில் இறங்காமல் இருப்பது சாலச் சிறந்ததாகிறது. பிறகு வரும் 4/2/2025 முதல் 13/5/2025 வரைக்கும் உள்ள ஒரு 3.5 மாத காலத்துக்கு மீண்டும் சக்கை போடுவீங்கன்னு தான் சொல்ல வேண்டும். மிகவும் சிறப்பான ஒரு காலகட்டம் இதுன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது. கடகராசிக்காரர்களுக்கு 3, 5, 7, 9 ஆகியவை அதிர்ஷ்டமான எண்களாகும். செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை அதிர்ஷ்ட கிழமைகளாகும். வெள்ளை நிறம், மஞ்சள் ஆகிய நிறங்கள் அதிர்ஷ்டமான நிறங்களாகும். வெண்முத்து அதிர்ஷ்ட கல்லாகும். ஸ்ரீ வெங்கடாஜலபதி அதிர்ஷ்டமான தெய்வமாகும். வணங்க வேண்டிய கிரகம் சந்திரனாகும். இந்த சமயத்தில் திருப்பதி பெருமாளை தரிசனம் செய்து வருவது மிகவும் நன்மை பயக்கும்.